இப்பயும் சொல்கிறேன், இந்த வருஷம் வந்து அந்த ரெண்டு கட்சிக்குள்ள ஒரு கட்சி தான் வரும்.
இலவச பஸ் பாஸ் சென்னையில் கொடுக்குறோம், லேடிஸ் பணம். ஏன் ஜென்ஸ் ஓட்டு போடலையா?
1500ரூவான்றது வந்துட்டு மக்களை வந்து இன்னும் வேலை பார்க்கவே கூடாது, இன்னும் இவங்களை சும்மாவே வச்சுருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அடிமட்ட முட்டாள்தனமான திட்டங்கள் தான் இதெல்லாம் வந்து.
தெரியாமல் இருந்திருக்கிறதுக்கும் ஒரு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க சொந்த பந்தம் வாரிசுகளுக்கு தான் சொத்து சேர்க்கணும்னு பார்க்குறாங்களே தவிர இருக்கிற மக்களை யோசித்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
வணக்கம் நேயர்களே, இது தமிழகத்தின் 16வது சட்டமன்ற தேர்தல். களத்தின் நிலவரம் உங்கள் கண் முன்னே. தேர்தல் களத்தில் நமது தமிழர் ஊடகம். மாமதுரையின் அரசியல் தான் தமிழ்நாட்டின் அரசியலையே முன்னெடுத்து செல்கிறது. இது நாம் நிற்பது திருப்பரங்குன்றம் தொகுதி. திருப்பரங்குன்றம் தொகுதி மதுரையில் இரண்டாவது பெரிய தொகுதி. இளம் வாக்காளர்களை அதிகமாக கொண்ட தொகுதியாகும். இந்த தொகுதியில் பார்த்தீர்கள் என்றால் 3,01,657 வாக்காளர்கள் இருக்கின்றனர். இதில் புதிதாக 39,650 வாக்காளர்கள் இளம் வாக்காளர்களாக இருக்கின்றனர். இளம் வாக்காளர்களின் வாக்கு யாருக்கு செல்ல இருக்கிறது? நாங்களும் உங்களுடன் களத்தில் நின்று காத்து கொண்டிருக்கிறோம். இது தமிழகத்தின் 16வது சட்டமன்ற தேர்தல். களத்தின் நிலவரம் உங்கள் கண்முன்னே. களத்தில் நமது தமிழர் ஊடகம். விழித்திடுமா தமிழகம்? களத்தின் நிலவரம் உங்கள் கண்முன்னே. தேர்தல் நிலவரங்கள் எப்படி இருக்கிறது, மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது என்று குறித்து நாம் இன்று காண இருக்கிறோம்.
கஸ்தூரி ராஜா.
இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லைண்ணா, எல்லா தேர்தலும் ஒரே மாதிரி தான். நம்ம அஷ்டவங்க சொன்ன மாதிரி தான் இது.
ஒரே மாதிரி தான் இருக்கு. சரிங்கண்ணா,
எல்லாருமே தெரியும் ஓட்டுக்கு பணம் வாங்குறது தப்பு அப்படி இப்படின்னு.
சரிங்கண்ணா.
பணம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. சும்மா ஒரு ஃபேஸ்புக் வேணால் போடுவாங்க, நான் பணம் வாங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு.
ஆனால் பணம் வாங்கிட்டு மற்றவங்களுக்கு வேற ஓட்டு போடுறாங்களேண்ணா, அதை பற்றி?
அதில் மெச்சர் ரொம்ப ரொம்ப கம்மிண்ணா. அது இந்த இப்போ இளைய தலைமுறை வேணால் ஒரு புதுசாக வரவங்களுக்கு வேணால் ஒரு வாய்ப்பை தருவாங்க. ஆனால் மெஜாரிட்டி பார்த்தோம் அப்படின்னா பழைய ஆளுங்க தான் இருக்காங்க. ஸோ பழைய ஆள் இருக்கிற வரைக்கும் அந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வரும். இன்னொரு அடுத்த எலெக்ஷன் வேணால் ஒரு புது கட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது. இப்பயும் சொல்கிறேன், இந்த வருஷம் வந்து அந்த ரெண்டு கட்சிக்குள்ள ஒரு கட்சி தான் வரும்.
பணம் கொடுத்து தான் ஓட்டு போடுறா, பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்ற கருத்து இனிமே அதுதான் மக்களுடைய பழக்கம் ஆயிடுச்சா, இல்லை இது மாறுமா மக்கள்கிட்ட?
அது மாறுங்கிறது பொறுத்த வரைக்கும்னா பண தேவை அதிகமாக இருக்கிற வரைக்கும் பணம் வாங்க தான் செய்வாங்க. என்றைக்கு அந்த பணம் தேவை பூர்த்தி ஆகுது, இந்த பணம் தேவைப்படாதுன்னு சொல்லும்போது பணம் வாங்காமல் இருப்பாங்க.
உங்களுடைய இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் எந்த கட்சி மேலே உங்களுடைய அபிப்பிராயம் இருக்குது?
புதுசாக வர கட்சி மேலே தான்.
திருப்பரங்குன்றம் தேர்தல் எப்படி இருக்குது? ஏற்கனவே 2 இடைத்தேர்தல் பார்த்தவங்க நீங்கள்.
ஆமாம்,
இந்த முறை வந்து உங்களுடைய எம்எல்ஏ வந்து வடக்கு தொகுதிக்கு மாறி இருக்காரு, ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ.
ஆமாம்.
உங்கள் தொகுதியோட எதிர்பார்ப்பு என்ன?
எங்கள் தொகுதியில் தண்ணீர் வசதி, ரோடு, இதுதான். வேறு விலைவாசிகளை கட்டுப்படுத்தணும், மக்களுக்கு வேலைவாய்ப்பு, இதெல்லாம் செய்வோம்னு இப்போதைக்கு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க.
ஓட்டு வாங்குற வரைக்கும் சொல்லுவாங்க, எல்லா கட்சியும் சொல்லுவாங்க. அதுதான் பேசிக்கிட்டு இருக்கோம். சொல்லுவாங்க, ஆனால் நிரந்தரமாக அது இருக்காது.
ஆட்சி மாற்றம் மாறி மாறி ஏற்பட்டுட்டு இருக்கு.
ஆமாம்,
எதனால இந்த மாதிரி ஆட்சி மாற்றம் ஏற்படுது? எதனால மக்களுக்கு நல்ல ஒரு தேவை, நல்ல ஒரு தலைவர் கிடைக்க மாட்டேங்கிறாரு?
மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, ஆட்சி மாற்றம் ஏற்படுதுன்றதுக்கு அவங்க சொல்லக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றணும். நான் வந்தோடனே யானையை பூனை ஆக்கிடுவேன், பூனை யானை ஆக்குவேன், இதெல்லாம் சொல்லுவாங்க. நடைமுறைக்கு எதுவுமே வராது. இந்த ஓட்டு வாங்குற வரைக்கும் வேண்டாம், 10 நாளைக்கு இந்த பக்கம் வருவாங்க. ஓட்டு போட்டு தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்துட்டால் இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டாங்க. இதுதான் இந்த ஜனநாயக நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த தொகுதியில் பார்த்தாலும் யாரும் யாருக்கும் மக்களுக்காக எந்த நன்மையும் செய்கிறதும் இல்லை. இதெல்லாம் செஞ்சால் இவ்வளோ பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் என்றைக்கும் மக்களுக்கு இலவசம் கொடுத்தாங்களோ அன்றைக்கே முடிஞ்சு. அதெல்லாம் கொண்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாஷிங் மிஷின் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. போன எலெக்ஷனில் சொன்னதே இன்னும் நிறைவேற்றல. ஆளுக்கு ஒரு செல்ஃபோன், அப்புறம் இலவச பஸ் பாஸு, இப்படி பல இதுன்னு சொன்னாங்க. எதுவுமே நடக்கல.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னா அன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க 1000 ரூபான்னா இன்றைக்கி, அதாவது இல்லாதவனுக்கு 1000 ரூபாய் பார்த்தா எப்படி இருக்கும்?
வாங்க சார்.
சந்தோஷமாக வாங்குவேன், தண்ணி அடிப்பேன், இதுதான் செய்வேன். அவன் வந்து உண்மையான ஏழை கிடையாது. சொல்கிறது நான் ஏழை, வசதி இல்லை, இதை தான் சொல்லுவாங்க. ஆனால் காசை கையில் வாங்கினோடனே ஒயின்ஸில் தான் போய் நிற்பான். பெண்களுக்கு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்றான். அந்த இப்போ இலவச பஸ் பாஸ் சென்னையில் கொடுக்குறோம், லேடிஸ் பணம். ஏன் ஜென்ஸ் ஓட்டு போடலையா? ஜென்ஸு ஓட்டு போடுறாங்கல்ல, அப்போ நீ ஜென்ரலாக சொல்லிட்டு போகணும். இலவச பஸ் பாஸ்ன்றது ஒரு 60 வயசுக்கு மேலே எல்லாருக்குமே ஃப்ரீ பாஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் அது நடைமுறைக்கு ஏற்றுக்கிறோம். பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, ஆண்கள் என்ன செய்வான், உனக்கு ஓட்டு போடணுன்ற மாதிரி வந்துடும். கண்டிப்பாக இதுதான் நிலவரம்.
குடும்பத் தலைவர்கள் தான் 1500 1000னு ரெண்டு கட்சியில் அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் ஒரு குடும்பத் தலைவராக இருக்கீங்க, இந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இருந்தாலும் பணம் கொடுத்து ஓட்டு போடக்கூடாது, பணத்துக்காண்டி செய்யக்கூடாது தான். இப்போ ஒவ்வொரு கட்சி செய்யும்போது போட்டின்னு ஒரு வரும்போது அவங்க செய்யும்போது நாங்கள் செய்வோங்கும்போது இப்போ அவங்க இவங்களும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். இவங்க நாங்கள் செய்கிறோன்னு சொல்கிறாங்க. யார் செஞ்சாலும் அது தப்பு தான். காசு கொடுக்குறது, காசுக்கு வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குறது அது தப்பு. இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. ஆனால் ரேஷன் கடையில் மூலமாக கொடுக்குறதா சொல்லும்போது அது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருமங்கலம் தேர்தல் தான் வந்து பழைய ஃபார்முலா தான் எப்பயுமே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ பரவலாக்கிட்டாங்க. இப்போ காசு கொடுத்து தான் ஓட்டு போடணுன்ற ஒரு நிலைமைக்கு மக்கள் ஆளாகிட்டாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது செஞ்சது தப்பு தான். மொதல் வந்து அதை ஆரம்பித்து விட்டாங்கல்ல, இப்போ அதை தொடர்ச்சி ஆகத்தானே செய்யும். இருக்கக்கூடாது, ஓட்டுக்காண்டி காசு யாரும் வாங்கக்கூடாது, ஓட்டுக்காண்டி ஓட்டு போடக்கூடாது, காசுக்காண்டி ஓட்டும் போடக்கூடாது. அந்த பழக்கத்தை பண்ணி விட்டாங்களே அரசியல் கட்சி. ஒரு கட்சி வந்து தொடர்ச்சி வரும்போது போட்டின்னு வரும்போது அப்போ நீ கொடுக்கும்போது அப்போ நான் கொடுக்கத்தானே செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அது இருந்தாலும் அது இருக்கக்கூடாது தான், ரைட்டு, அது தப்பு தான். காசுக்காண்டி ஓட்டு போடுறது தப்பு தான் அது.
1500 ரூவா சொல்லியிருக்காங்க. அதிமுகலேருந்து 1500 ரூவா சொல்லியிருக்காங்க, திமுகலேருந்து 1000 ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் அதிமுக அறிவிப்பில் வந்துட்டு இன்னொன்று என்னென்னா, அரசு வேலையெல்லாம் வீடு தோறும் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை 10 வருஷமாக இருந்தாங்க. இது வரைக்கும் யாருக்காவது அரசு வேலை கொடுத்துருக்காங்களா? கிடையாது.
இதே அறிக்கை பல தடவை சொல்லியிருக்காங்க.
நிறைய அரசு பணியிடங்கள்
இதே அறிக்கைகள் பல தடவை சொல்லப்பட்டிருக்கு இதே தேர்தல்களில். ஆனால் நிறைவேற்றப்பட்டதா அதான் கேள்வி.
இது வரைக்கும் வந்துட்டு 10 வருஷமாக இருந்து ஒன்றுமே செய்யலை. 10 வருஷமாக இருந்து ஒன்றுமே செய்யலை. இதே அமைச்சர்கள் தான், இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் தான், இதே முதலமைச்சர் தான், யாருமே செய்யலை. அப்படி இருக்கப்போ திடீர்னு வந்து இன்றைக்கி வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை, இதெல்லாம் நம்புகிற மாதிரியே ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு 1500 ரூபான்றது வந்துட்டு மக்களை வந்து இன்னும் வேலை பார்க்கவே கூடாது, இன்னும் இவங்களை சும்மாவே வச்சுருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அடிமட்ட முட்டாள்தனமான திட்டங்கள் தான் இதெல்லாம் வந்து. இதெல்லாம் மக்கள் அந்தளவுக்கு யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஓப்பன் நான் சொல்லணும்னா யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து இன்றைக்கி சராசரியாக பேச ஆரம்பிச்சிட்டான். வாரம் மாதம் 1000 ரூபா தரேன்றான், அவன் என்னடா 1500 ரூபா தரேன்றான், வாஷிங் மிஷின் தரேன்றேன், வீட்டுக்கு ஒருத்தர் வேலை தரேன்றேன். எல்லாமே வந்துட்டு ஒரு நாடகம் தான், வேற ஒன்றும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை.
மதுரையோட இரண்டாவது பெரிய தொகுதி திருப்பரங்குன்ற தொகுதி. இந்த திருப்பரங்குன்ற தொகுதியோட மக்கள் போன சட்டமன்ற வேட்பாளர் அந்த எம்எல்ஏ வந்து பூர்த்தி செஞ்சாரா?
அது நமக்கு தெரிலண்ணே. No comments.
No comments தான்.
இந்த முறை இந்த
அது எப்படி சொல்கிறது, அதாவது வந்து அவர் வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, கடைசியாக இதே ஆரிய வீட்டில் வந்து நான் கடைசியாக வந்து அவர் வந்து ஓட்டு கேட்டு வந்துட்டு போனார்.
இல்லை, இது வந்து சொல்ல முடியாத ஒரு இதுதான்.
சாமி கூட வந்து ஓட்டு கேட்டு போனார். அதோட சரி, அவ்வளோதான். வேனில் தான் வந்தார், வேனில் தான் போனார். 10,000 பேர் இங்கே இந்த ஊரில் வந்து 10,000 பேர் கூட்டியிருக்காங்க. 10,000 பேர்த்தையெல்லாம் அவர் பார்க்க முடியல, ஒன்றும் செய்யலை. இந்த ஆரிய வீட்டில் நீங்களும் சுற்றி எடுத்து பார்த்துக்கோங்க. எங்கேயாவது அவர் பேர் போட்டு திமுக சட்டமன்ற 2019 எம்எல்ஏ நிதி தொகை வருஷத்துக்கு 1 கோடி ரூபா நிதி ஒதுக்குவாங்க. அந்த நிதியில் ஒரு 1000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு எங்கேயா டைல்ஸ்கெல்லாம் வாங்கி விட்டுருக்காருன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்.
மக்கள் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க. அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாங்களா, இல்லை இனிமேல் காசு வாங்காமல் ஓட்டு போடக்கூடிய அந்த மனநிலைக்கு மாறுவாங்களா?
அதாவது காசு வாங்காமல் ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு எதாக இருந்தாலுமே ஒரு புஷ் கொடுத்துட்டே இருக்கணும். புஷ் கொடுத்தா, அதாவது அவங்க வந்து காசு கொடுத்தே பழகிட்டாங்க. மக்களும் காசு வாங்கி பழகிட்டாங்க. காமராஜரே காசு வாங்கிட்டு தொக்கடிச்ச ஊர் தான் அந்த ஊர். அப்படி இருக்கப்ப வந்துட்டு காசு கொடுத்து அவனும் பழகிட்டான். 2 ரூபாயில ஆரம்பிச்சிச்சு, இன்றைக்கி 1000, 1500, 2000, 5000 வரையும் போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படி இருக்கப்ப வந்துட்டு உங்களை வந்து காசு கொடுக்குறாங்க. மக்கள் வந்துட்டு என்னென்னா அதிகமாக கிராமப்புறங்களில் தான் வந்துட்டு காசு கொடுத்துட்டாங்க, நம்ம வாங்கிட்டோம், சரி அந்த இதுக்காகவாவது நம்ம ஓட்டு போட்டுருவோமேன்ற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு தான் ஓட்டு போகிறாங்களே தவிர்த்து விருப்பப்பட்டு யாருங்க ஓட்டு போடலை.
அவ்வளோதான். இந்த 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 ஒரு தடவை இந்த தடவை மக்களுக்கு நிறையா பேத்துக்கு புரிஞ்சிருச்சு. எல்லா தமிழ்நாடு முழு ஃபுல்லாக புரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம காசை நமக்கு தான் திரும்ப தரான்றதும் புரிஞ்சிருச்சு. அந்த நம்ம காசை அவங்க நமக்கு தரதுக்கு பதிலாக வரி ஏய்ப்பில் குறைக்கலாம், விலைவாசிகளை குறைக்கலாம், நிறைய தொழில் நிறைய இளைஞர்களுக்கு கொடுக்கலாம். வருஷத்துக்கு பல லட்சம் பேர் இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. வெளியில் வந்துட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறையா பேத்துக்கு நிறையா செயல் திட்டங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் மக்கள் அரசாங்கம் வந்து அதுக்கு தயாராக இல்லை. அதுக்கேற்ற நல்ல தலைவர்கள் இதுவரை இல்லை, இனிமேல் வருவாங்க.
தமிழ்நாட்டிலே அதிக இளம் வாக்காளர் கொண்ட தொகுதி நம்ம திருப்பரங்குன்ற தொகுதி தான். இந்த திருப்பரங்குன்ற தொகுதியில் அதாவது என்ன அப்படின்னா எல்லாரும் புதுசாக வாக்காளர் அடையாளத்தை அதிகமான இளம் வாக்காளர்கள் புதுப்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த பகுதியில் அரசியல் விழிப்புணர்வு பொதுமக்களுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பொதுமக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு நிறைய தமிழகம் முழுவதுமே இருக்குது. திருப்பரங்குன்றம் தொகுதின்னு கிடையாது, தமிழகம் முழுவதுமே வந்து இந்த அரசியல் விழிப்புணர்வுலாம் வந்துட்டு தான் இருக்குது. நிறையா பேர்த்துக்கு உருவாகிட்டு தான் இருக்குது. அது என்னென்னா அதை வந்துட்டு அந்த விழிப்புணர்வு மட்டும் ஏற்பட்டு தான் பத்தாது. அந்த மக்கள் வந்து அதோட போய் இளைஞர்கள்லாம் வாக்களிக்கணும். எல்லாருமே ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறன்றது வந்து பெரிய விஷயம். அதை வந்துட்டு அவங்க வீட்டில் அவங்க அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, அண்ணன் சொன்னா, நண்பன் சொன்னான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஓட்டு போடாமல் இவங்கெல்லாம் சிந்திச்சு படித்தவங்களா நம்ம போய் ஒரு வேட்பாளர்கிட்ட நம்ம ஒரு வேட்பாளருக்கு ஒரு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னம்னா அவங்க வந்துட்டு இவங்களை போய் நம்ம போய் எளிமையில் சந்திக்க முடியுமா, அவங்க கட்சிக்காரங்களே சந்திக்க முடியுமான்னு அவங்க சிந்திக்கணும். வாக்காளர்கள் பூரா சிந்திக்கணும். சிந்திச்சு அதுக்கு ஏற்றாப்புல அவங்க வந்துட்டு ஒரு நல்ல வேட்பாளருக்கா, படித்தவருக்கா, நல்ல வேட்பாளருக்கா, எளிமையானவருக்கா பார்த்து ஓட்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஓட்டு போடணும்.
மூன்றாவது அணி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
மூன்றாவது அணி கண்டிப்பான முறையில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது அணின்னு சொல்ல முடியாது, மூன்று அணிகள்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா யாரையுமே வந்துட்டு யாரையுமே நம்ம போயிட்டு நான் போயிட்டு இன்னைக்கு போயிட்டு
மூன்றாவது அணின்னு யாரையுமே சொல்ல முடியாது, குறிப்பிட்டு சொல்ல முடியாது யாரையுமே. அதாவது அரசியலில் மூன்று அணிகள் வரும்னு சொல்லலாம், மூன்றாவது அணி தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது யாரையுமே. மூன்று அணிகள் வர முழு வாய்ப்பு இருக்குது, அது சொல்ல முடியும் உறுதியாக.
இப்போ உள்ள அரசியல் கட்சிகள் எந்த ஒரு செயல்பாட்டில் இருக்காங்க? என்ன உண்மையை கொள்கையெல்லாம் பின்பற்றுறாங்களா இல்லையா?
ஒரே செயல்பாடு தான், காசு. எப்படிடா காசு கொடுக்கலாம், யாரை வச்சுடா காசு கொடுக்கலாம், ஊர் ஊருக்கு எவனை எந்தெந்த ஏஜென்ட்டை வச்சுடா காசு கொடுக்கலாம், கட்சிக்காரனை நம்பி எவ்வளோடா காசு கொடுக்கலாம்.
இல்லை பணம் கொடுக்குறதுன்றது இருக்குது. ஆனால் இந்த சிலிண்டர் கொடுக்குற 6000 ரூபாயும் நம்மளோட பெட்ரோல் போடுற விலையிலையும் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பால் பாக்கெட்டோட விலையிலையும் தான் இன்க்ரீஸ் ஆகும். அரசு நலத்திட்ட உதவின்றது அவங்க பையிலேருந்து எடுத்து கொடுக்கல, இது வந்து நிதி ஒதுக்கப்பட்ட நிதியில தான் கொடுக்குறோம். இந்த நிதி குறையும் போது நம்மளோட டேக்ஸ் நம்மளோட இதுதான் இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து மக்களுக்கு புரியணும். அது இன்னும் புரியலைன்றதான் எங்களோட கருத்து.
புரியும்னு நினைக்கிறோம், புரியும்னு நினைக்கிறோம்.
போக போக புரியும்னு நினைக்கிறோம்.
வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணா.
2021 சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லோரும் பார்க்குற மாதிரி தான், எல்லோரும் ஒரே தான் நினச்சிட்ருக்காங்க. இந்த வர்ற தேர்தலே ஏதாவது புதுசாக மாற்றம் வருமா அப்படிங்கிறது தான். இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறினா நல்லாயிருக்கும். வர்றவங்களும் மக்களுக்காக ஏதாவது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ.
தேர்தல் அறிவிக்கைகள் ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டு மக்களை கவரும் வகையில் எடுத்திருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அறிக்கைகள் எல்லாமே படிச்சிருக்கோம். படிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அறிக்கையில் இருக்கிற பிரகாரம் வந்த உடனே எல்லாத்தையுமே அதை சட்டமாக கொண்டு வந்து நிறைவேற்றினாங்கன்னா நல்லாயிருக்கும். ப்ளஸ் இலவசங்கிறத தாண்டி இன்னும் ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுதான் எல்லாரோட இதுவும் ப்ளஸ் என்னோடதும்.
பெரும்பாலும் குடும்பத் தலைவர்களுக்கு ரெண்டு கட்சியிலேருந்தும் 1500 1000ன்னு அறிவிச்சிருக்காங்க. இதை குடும்பத் தலைவராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்ல.
ஆனாலும் இது மறுபடியும் மக்களோட வரிப்பணங்களாக தானே இதுவும் இருக்கும். 1000ங்கிறது இலவசங்கிறது மக்களோட வரிப்பணமாக தான் இருக்கும். அது அப்படி தர்றதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓட்டுக்கு பணம் கொடுக்குறத பற்றி பெரும்பாலும் மக்கள் மனசில் பதிய வச்சுட்டாங்க. இதை அகற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இப்போது எல்லாருமே ஆல்வேஸ் இப்போது படித்தவங்க, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடணுங்கிறதெல்லாம் யாரும் நினைக்கிறதில்ல. இருந்தாலும் அது வந்து அப்படியே இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அது அப்படி தான் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா தான் போடுவோன்ற மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் இனி ஒன்று, அந்தந்த கட்சிக்காரவங்களே எங்கள் கட்சிக்காரங்களே எங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களும் இருக்கும்போது அதை மாற்ற முடியாது. அதனால் அவங்களும் பேசி இப்போ கட்சியில் இருக்கிறவங்களும் அப்போ பணம் கொடுத்தா நமக்கு கன்ஃபார்ம் விழுவும், அது மாறாது, எங்கேயும் போகாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஆல்வேஸ் க்ரியேட் பண்ணிட்டாங்க, அதை யாரும் மாற்ற முடியாது, அவ்வளோதான். இனி வர்ற ஜென்ரேஷன்ஸில் இருக்கிறவங்க வேணால், எங்கள் யங்ஸ்டர்ஸ் வேணால் அவங்க மாற்றி வேணால் அதை கொண்டு வரலாம். கொண்டு வந்தால் நல்ல விஷயம். ஓட்டுக்கு போடாமல் நமக்கு வர தலைவர்கள் நம்மளை பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும்னு அவங்க நினச்சாங்கன்னா நல்ல விஷயந்தான் கண்டிப்பாக.
அரசியல் மாற்றம் ஏற்படும், மூன்றாவது அணி அமையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக மூன்றாவது அணியான்னு நான் சொல்ல விரும்பலை. நாங்களும் ஏன்னா இப்போ நாங்களும் அடுத்து எலெக்ஷன் ஓட்டு போட தான் போகிறோம். நாங்கள் ஒரு கட்சி என்ன சூஸ் பண்ணிப்போம் இல்லைங்களா? நம்ம யாருக்கு போட போகிறோம், நம்ம யாருக்கு நமக்கு யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி அவங்க நாங்கள் சூஸ் பண்ணுறவங்க வரும்போது நல்லபடியாக அவங்க ஆட்சி பண்ணி மக்களுங்களுக்கு ஒரு சில நல்லது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயந்தான். அது மூன்றாவதா அல்லது ஏற்கனவே இருக்கிறவங்களா அப்படின்னு எதுவும் நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பல.
மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக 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 இருக்குது, இல்லைன்னா சொல்லவே முடியாது. எல்லாருமே நிறையா யோசிக்கிறாங்க. ஏன்னா இப்போ திங்க் பண்ணுறதெல்லாம் எல்லாருமே வேறு லெவலில் எல்லாருமே திங்க் பண்ணுறாங்க. புதுசாக ஒன்று சொல்கிறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. அதனால் கண்டிப்பாக இது பற்றின விழிப்புணர்வு இருக்குது. இந்த வாட்டி போடுற ஓட்டுகள் எல்லாமே கண்டிப்பாக அவங்க யோசித்து தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்து தான் நிச்சயமாக போடுவாங்க. இப்போ யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஆட்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்கள் தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
இல்லை, அது இன்னும் ஐடியா இல்லை. தெரியாமல் இருந்திருக்கிறதுக்கும் ஒரு கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கங்க.
வணக்கம்.
2021 சட்டப்பேரவை தேர்தல் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க சொந்த பந்தம் வாரிசுகளுக்கு தான் சொத்து சேர்க்கணும்னு பார்க்குறாங்களே தவிர இருக்கிற மக்களை யோசித்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. 6 மாதம் கொரோனால நாங்களாம் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். யாருமே சரி, ஒரு ஆரம்பித்த ஒரு மாதம் மட்டும் மத்தியானம் 12 மணிக்கெலாம் சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த இதுவுமே இல்லை. இப்போ நாங்கள் வேலை பார்க்குறதுலையுமே எந்த வித இதுவும் இல்லை. அப்போ வந்து பார்க்காத அரசியல் வந்து இனிமேல் பார்க்க போதா எங்களோட இது. இப்போ பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கப்போ எல்லாமே இருந்துச்சு. இப்போ எது கேட்டாலுமே பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்கிறாங்களே தவிர எந்த ஸ்கூல்லையுமே எதுக்கு எடுத்தாலும் அதை அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வா, அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க. பிள்ளைகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, எங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. என்னை கேட்டால் அரசியல் வேண்டான்னு சொல்லலாம்.
கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வேலைவாய்ப்பின்மை மக்களுக்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இல்லை சார். நல்லா 3 லட்ச ரூபா கஷ்டப்பட்டு படித்து எங்கள் அப்பாலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சார்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபா சம்பளத்துக்கு நாங்கள் காலை 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் வேலை பார்க்குறோம். சம்பளம் விலைவாசி உயருதே தவிர சம்பளம் உயர மாட்டேங்குது. நாங்கள் இங்கே கேட்டால் நீங்கள் கான்ட்ராக்ட்காரங்களை கேளுங்கன்றாங்க. கான்ட்ராக்ட்காரங்களை கேட்டால் உங்களுக்கு வேலை கொடுத்தவங்களை கேளுங்கறாங்க. அப்போ நாங்கள் யார்கிட்ட தான் கேட்குறது? வேலை வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. படிக்கிறது இப்போ வேஸ்ட்டுன்னு தோணுது. கஷ்டப்பட்டு படித்து அந்த செலவு பண்ணுற பணத்தைவாது நம்ம வந்து வேலை பார்த்து இது பண்ணலான்னு பார்த்தா இப்போ அதுவும் யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் இருக்குது.
மற்றவர்களுக்கும் அரசியல் விழிப்புணர்வு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பட்டதாரிகளுக்கு
பட்டதாரிகளுக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னு ஒரு இதில் இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க வந்தால் நமக்கு வேலை கிடைக்குமா, அவங்க வந்தால் வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருக்கோம். ஆனால் சொல்கிறாங்க நாங்கள் கண்டிப்பாக ஜெயித்தா நாங்கள் அதை தரோம் இதை தரோம். ஆனால் எல்லாம் அந்த வாக்கோடு போயிடுது. மறுபடியும் அவங்க அந்த சீட்டில் உட்காந்ததுக்கப்புறம் எங்களை யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. 1000 ரூபா கொடுத்தா நமக்கு ஓட்டு போடுவான், அவன் என்ன சொல்கிறான் 2000 ரூபா கொடுத்தா நமக்கு ஓட்டு போடுவான். அவங்க இருக்கிறவங்களுக்கும் வர போகிறவங்களுக்கும் தான் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு ஓட்டு போட்டவங்கள அந்த நிமிஷத்துலேயே மறந்துடுறாங்க.
பொதுமக்களுக்காக கட்சிகள் இருக்கா, இல்லை குடும்பங்களுக்காக அவங்கவுங்க குடும்பங்களுக்காக கட்சிகள் இருக்கா?
அவங்கவுங்க குடும்பங்களுக்காக தான் சார் கட்சி இருக்குது, மக்களுக்காக கிடையாது. இருந்த காலம் போயிருச்சு.
மக்களோட தேவையை இப்போ உள்ள கட்சிகள் பூர்த்தி செய்கிறாங்களா இல்லையா?
கண்டிப்பாக இல்லை சார். எல்லாம் ரோடு போடுறோன்றாங்க. இந்த கம்மாயில் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா கொடுத்து ரோடு போட்டோன்னு போர்டு இருக்குது. ஆனால் ரோடே இல்லை. தினமும் அதில் 1.5 கிலோமீட்டர் நடந்து போய்கிட்டு தான் வரும். ஆனால் ரோடு இல்லை. மழை பெஞ்சுன்னா இந்த பக்கம் விழுந்தா முள், இந்த பக்கம் விழுந்தா தண்ணி. நீச்சல் தெரிஞ்சால் பரவாயில்ல, நீச்சல் தெரியாதவங்க நாங்களாம் என்ன பண்ணுறது? ஆனால் 50 லட்ச ரூபா செலவு பண்ணோன்றாங்க, ரோடை காணோம்.
பெண்களுக்கு எல்லா கட்சிகளும் பணம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதந்தோறும். இப்போ பெண் வாக்காளர்கள் தான் எல்லா அரசியல் கட்சிகளும் கவர்ற மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பெண்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மாதம் மாதம் கொடுக்குறது சரி, அந்த அளவுக்கு அவங்க எங்களுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு விலைவாசி உயர்த்துறாங்களே, அதுக்கு இலவசமே தேவையில்லையே. இலவசமாக கொடுக்குறத கொடுத்துட்டு எங்கள்கிட்டயே மறுபடியும் பிடுங்குறீங்க, அதுக்கு தேவையே இல்லை. எங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சா போதும். எங்கள் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல இது ஏதாவது பெனால்ட்டி கொடுப்பாங்களோ அப்படின்னு யோசித்தாலும் அதுவும் இல்லை. அந்த சொல்கிறதோடு சரி, செய்கிறோம் செய்கிறோன்னு சொல்கிறாங்க. மற்றபடி அவங்கவுங்க குடும்பங்களுக்கு தேவையானது தான் பண்ணுறாங்க, மக்களுக்காக இல்லை சார்.
எவ்வளவோ தேர்தல்கள் வந்திருக்கு, மக்களுடைய நிலை மாறி இருக்கா மாறலையா?
கண்டிப்பாக மாறல சார். அதே விட ரொம்ப குறைஞ்சிட்டோம். அவங்க ஓட்டு கேட்க வர்றவங்க தான் நல்ல பெரிய பெரிய நிலைமைக்கு போகிறாங்க. அவங்க குடும்பங்களும் அடுத்தடுத்து அவங்க தலைமுறைகளும். ஆனால் நான் இங்கே இன்னும் வர்ற அடுத்தடுத்த தலைமுறை ரொம்ப கீழே போய்கிட்டு இருக்கோம்.
வணக்கங்கய்யா.
வணக்கம் சார்.
இந்த சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு இல்லாமல் எந்த சட்டமன்ற தேர்தலையும் மக்கள் வந்து ஓட்டு வந்து அந்த காசு கொடுக்குறவன் தான் நிர்ணயிக்குது அப்படின்னு பலவாறு கருத்து இருக்குது. இந்த பணம் கொடுக்குற முறையை மக்கள்கிட்ட இருந்து மாற்ற முடியுமா முடியாதா?
கண்டிப்பாக மாற்ற முடியாது.
எதனால சொல்கிறீங்க?
வாங்கி பழகிட்டாங்கல்ல.
பணம் வாங்கி பழகிட்டாங்க, கொடுத்து பழகிட்டாங்க. அந்த கை நிற்காது. ஒரு கஷ்டப்பட்டவன் இருக்கான், இன்றைக்கி 5000 ரூபா நமக்கு கிடைக்கி, நமக்கு 5 ஓட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு கஷ்டத்தை போக்குது அப்படின்னு நினச்சி வாங்குறாங்க. ஆனால் அது பின்னாடி வர்ற விளைவு, ஓட்டை வந்து நம்ம விற்ற மாதிரி அப்படின்னு நினைக்க மாட்டேங்காங்க யாருமே. எது வருதோ அதை வரப்பற்றிக்கிறாங்க, அது ஓட்டு போட்டுடுறாங்க. ஆனால் மனசு பிடிச்சவங்களுக்கு போடுறாங்க. காசு வாங்கினதுக்காக வேண்டி அவங்க போடலை.
ஆமாம்,
இந்த கட்சி தந்தாலும் வாங்குது, அந்த கட்சி தந்தாலும் வாங்குது, எந்த கட்சி கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசு எங்கே பிரியம் இருக்கோ அந்த பிரியத்து பிரகாரம் அவங்க வந்து ஓட்டு போடுறாங்க. இது சகசம், நாட்டில் நடக்கிறது உண்மை, ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு வருது. தேர்தலுக்கு தேர்தல் இதே மாதிரி தான் இருக்குது. கேட்டிங்களா? இதில் மாற்றம் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த கட்சி வரும் இந்த கட்சி வரும் அப்படின்லாம் நம்ம நிதானிக்க முடியாது. கேட்டிங்களா? ஆனால் காசு வாங்குறது வாங்க தான் செய்வாங்க. கொடுக்குறவங்க கொடுக்கும்போது வாங்குறவங்க எப்படி வாங்காமல் இருப்பாங்க? அவங்க நிறுத்தணும்ல. கட்சிக்காரங்க கொடுக்காம நிறுத்தியிருந்தா காசு இல்லை போட்டாலும் சரி நீங்கள் போட்டாலும் சரி நினச்சா, சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது, காசு கொடுக்க மாட்டேங்காங்க. எப்படி சின்ன சின்ன கட்சிகள் இருக்குது, காசு தர வேண்டாம், நீங்கள் போட்டாலும் சரி போடாட்டிலும் சரி, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, விருப்பம் இல்லைன்னா விடுங்க அப்படி தானே அவங்க நினச்சி போகிறாங்க. எது நல்லது கெட்டதுன்னு மக்களுக்கு எங்கே தெரியுது? தெரியல. இந்த நாட்டில் இந்த காலத்தில் இந்த நிலைகளில் நிறைய பேர் படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க பாவம், வேலை வாய்ப்பே கிடையாது. சும்மா கான்ட்ராக்டில் போயிடுச்சு. எந்த தொழிலை பார்த்தாலும் கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்டில் போயிடுச்சு. கேட்டிங்களா? 200 ரூவா சம்பளம், 300 ரூவா சம்பளம். இதில் வெளி மாநிலத்திலேருந்து ஆளை இறக்கி நம்ம நாட்டில் வேலை பார்க்குறது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பாருங்கள், ரயில்வேல பூரா வெளி மாநில உள்ள ஆள் டெம்பரவரிக்கு இருக்காங்க, குறைஞ்ச சம்பளத்துக்கு இருக்காங்க. கவர்மெண்ட் ஷாப்பை அப்படியே தள்ளிடுறாங்க. அப்போ படித்தவங்க என்ன செய்வாங்க? ரொம்ப வறுமைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. வசதி உள்ளவனாக இருந்தால் பரவாயில்ல, அவன் எப்படியும் பிழைச்சிக்கிடுவான். ஒரு ஏழை குடும்பத்தில் ஒரு பையனை படிக்க வைக்கிறாங்க. அந்த பையனால் நம்ம குடும்பம் வாழணும், அவனுக்கு ஒரு உத்தியம் வாங்கி கொடுக்கணும், அவன் ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் வீண ஆசையாக போயிருது. அது 1000ல் ஒரு ஆளுக்கு தான் அப்படி கிடைக்கும். கேட்டிங்களா? பெரும்பாலும் படிச்சுட்டு சும்மா இருக்காங்க, வெட்டியாக இருக்காங்க. அவன் இவ்வளோ படிப்பு படிச்சிருக்குமே, நம்ம என்ன கொத்தனார் வேலைக்கு போக முடியுமா? வயக்காட்டு வேலைக்கு போக முடியுமா? நம்ம படித்த படிப்புக்கு என்ன வேலை கிடைக்கும்? என்ன அரசாங்கம் நமக்கு உதவி செய்யுது அப்படின்னு ரொம்ப வறுமைப்படுறாங்க மக்கள். இதுதான் உண்மை நாட்டில் நடக்குது.
உங்கள் அனுபவத்துக்கு நீங்கள் பல தேர்தல்களை பார்த்துருப்பீங்க. அப்போ உள்ள தேர்தல்களுக்கும் இப்போ உள்ள தேர்தல்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. அந்த காலத்துலலாம் காசு வாங்க மாட்டாங்க. அந்த காலத்தில் காசு வாங்கினது கிடையாது. கேட்டிங்களா? ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி தருவாங்க, இதுதான். பணம் காசுகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த காலம் பணம் காசுகளை எதிர்பார்க்குறாங்க. யார் தர்றாங்களோ அவங்களுக்கு போடுவோங்கிறது முடிவு கூட பண்ணிடுறாங்க. இப்படி தான் நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போது மக்களுக்கு அதிகமாக அரசியல் விழிப்புணர்வு இருக்கா இல்லையா?
அதில் அரசியலுடைய கொள்கை வந்து யாருக்கும் இல்லாமல் இருக்காதுங்க. அது என்றைக்கும் அந்த கொள்கை வந்து விடாது. மக்களுக்கு எது கண்ணில் தெரியுதோ அதுக்கு போடணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்காங்க. இப்போ தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுது? ரெண்டே சின்னம் தான் வெளிப்படையாக தெரியுது. மற்ற சின்னத்தை பற்றி தெரியுதா அவங்களுக்கு? ஒரு கிழவி, ஒரு பெரிய வயசான ஆள்கிட்ட கேளுங்க, அந்த ரெண்டு சின்னம் தான் தெரியுது, வேறு சின்னம் அவங்களுக்கு தெரியல. ஒரு நல்ல மனிதனை உட்கார வைக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. அந்த எதிர்ப்பான எதிர்பார்ட்டிகளை தான் ரெண்டு பார்ட்டிகளையுமே நடந்துக்கிட்டு இருக்குது. நடைமுறையும் அப்படி தான் இருக்குது. கேட்டிங்களா? வாழ்க்கையில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நல்லவங்களை யார் உட்கார வைக்க, நல்லவங்களுக்கு யார் ஓட்டு போடுறா? போட மாட்டாங்க. பணம் இருக்கவன் தான் முன்னேற முடியும், பணம் இல்லாதவன் முன்னேற முடியாது. காசுனா கூட
அரசியல் மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்களா இல்லையா?
இது ஏற்படுறதுக்கு அவ்வளவு மாற்றம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அவ்வளவு நம்ம அதை கரெக்டாக சொல்ல முடியாது. அப்படிலாம் ஒன்றும் ஆகிற மாதிரி தெரில. எல்லாமே வெயிட்டாகல கட்சி சிறுசுலேருந்தே அவங்க அதை கடைப்பிடிச்சி வரக்கூடிய கட்சிகள் அப்படின்னா அது பின்தங்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. என்ன வாய்ப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்? வாய்ப்பே இல்லை.
நன்றிங்க. சிந்திச்சு வாக்களிங்க.
எதையும் சிந்திச்சு வாக்களியுங்கள்.
சிந்திச்சு வாக்களிங்க.
சிந்திச்சு வாக்களிங்க. சிந்திச்சு வாக்களிங்க.
சிந்திச்சு வாக்களியுங்கள்.
சிந்திச்சு வாக்களிங்க.
16வது சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட இளம் வாக்காளர்களின் பங்கு அளப்பரியதாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை குறிப்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற தொகுதியில் அதிகமான இளம் வாக்காளர்கள் இருக்கின்றனர். இந்த இளம் வாக்காளர்களுடைய வாக்கு யாருக்கு செல்ல இருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏற்கனவே இருந்த இந்த தொகுதி எம்எல்ஏ என்பவர் மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்டார். பெரும்பாலும் ஆதரவு என்று சில பேர் கூறினாலும் பல பேர் ஆதரவு இல்லை என்றே கூறுகின்றனர். பல பேர் பூர்த்தி செய்துவிட்டனர் பல பல பணிகளை என்றாலும் சிலர் இவர் இந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை என்று தான் கூறிக்கொண்டிருக்கின்றனர். பொதுவாக பார்க்கையில் மக்களுடைய ஆதரவு யாருக்கு என்பது தேர்தலில் தான் தெரிய வரும். களத்தில் உடனுக்குடன் தமிழர் ஊடகம் ஒளிப்பதிவாளர் சரணனுடன் நான் உங்கள் பிரேம்குமார்.